வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சுந்தர் சி இயக்கத்துல கடந்த 2021ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் அரண்மனை 3. இந்த படத்துல ஆர்யா, ராசி கண்ணா, ஆண்ட்ரியா, சாக்சி அகர்வால் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடித்திருந்தனர். அப்னி சினிமேக்ஸ் நிறுவனம் சார்பில் குஷ்பு தயாரித்திருந்த இப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றது. இந்த நிலையில இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்துல அரண்மனை 4 திரைப்படம் உருவாகி இருக்கிறது. இப்படத்தின் முந்தைய 3 பாகங்களில் நடித்துள்ள சுந்தர் சி இந்த பாகத்திலும் நடித்திருக்கிறார். மேலும் இதில் தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரங்கள்ல நடித்திருக்கின்றனர். இந்த படத்திற்கு ஹிப்ஹாப் ஆதி இசையமைத்திருக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் ட்ரெய்லர் மற்றும் அச்சச்சோ என்ற முதல் பாடலும் வெளியாகியுள்ளன. படத்தின் ட்ரெய்லர் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இதுவரை 11 மில்லியன் பார்வைகளை கடந்திருக்கிறதாம். ராசி கண்ணாவும் தமன்னாவும் இணைந்து ஆடிய கவர்ச்சி நடனமான அச்சச்சோ பாடலும் ரசிகர்களின் மனதை கவர்ந்திருக்கிறது. படம் வரும் மே 3ஆம் தேதி வெளியாக இருக்கிறதாம். இந்த நிலையில நடிகை தமன்னா தனது எக்ஸ் பக்கத்தில் படப்பிடிப்பின் போது எடுத்த புகைப்படம் மற்றும் வீடியோவை பகிர்ந்திருக்கிறார். இது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மேலும் அதனுடன் பகிர்ந்த பதிவில், அரண்மனை 4 படத்தில் நடிப்பது மிகவும் சவாலாக இருந்தது, ஆனாலும் மகிழ்ச்சியாக இருந்தது. எல்லா சண்டை காட்சிகளிலும் நடித்தேன். இந்த படத்தின் ஒரு பகுதியாக இருப்பதில் சந்தோஷம், இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவு தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருகிறது. இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.